மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த மண் வாங்குறது, இடம் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இல்லை வீடு சரி பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, காரு வண்டின்னு வாங்குறது, இந்த மாதிரிலாம் பார்த்தா கனவாகவே இருக்கும். எப்போ வாங்கலாம், நம்மளால் வாங்க முடியலையே, இல்லை வாங்கினா புதுப்பிக்கலாமா, இருக்க இருக்க வண்டியை மாற்றிட்டு புதுசாக எதாவது பண்ணலாமா, இல்லை நம்ம ஒன்றுமே நம்ம வந்து எதுவுமே சாதிக்க முடியாமல் இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி அந்த நிறைய பேருக்கு அந்த குழப்பமெல்லாம் இருந்துகிட்ருக்கும். அப்படி பார்த்தா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 4ஆம் இடத்துல கண்டிப்பாக உட்காந்த காலகட்டம் குறிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அது நான் சொல்கிறது இந்த உடைய ஆகஸ்ட் 20லிருந்து செப்டம்பர் 14 வரைக்கும். இந்த டேட்டுக்குள்ளார ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு காசு பணமே இல்லாமல் ஆரம்பித்தா கூட உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக அது நல்லா போயிடும். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல தான் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குறிப்பாக ஒரு பெண் கிரகம். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு 11:23 புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது 3ஆம் பாதத்தில் மிதுன ராசியில இருந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 25 நாள் கடகராசியில இருந்து இந்த 12 ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போறாரு. மேசராசி நேயர்களே, வரக்கூடிய இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக அதாவது சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேச ராசிக்கு நட்புக்குடைய கிரகம். எப்போ மேச ராசியில் வந்து சுக்கிரன் உட்காந்தாலும் ஒரு நட்பாக தான் உட்காருவார். இந்த உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் சுக்கிர பகவான் ரெண்டுமே நட்புக்குடைய கிரகம். அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீடு இருக்குது பார்த்தீங்களா, ரிஷப ராசிக்கும் உங்களுக்கு 7ஆம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது துலா ராசி. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான்.
அதாவது 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, திசா இருப்புலேயே பார்த்தீங்கன்னா 20 வருஷம் கொண்டவர் யாருன்னா இந்த சுக்கிரன் மட்டும்தான். பொதுவாக திசா இருப்புலேயே 20 வருஷம் யாருன்னா அதிகப்படியானது இந்த சுக்கிரன் மட்டும்தான், 20 வருஷம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனாகப்பட்டது உங்களுக்கு உங்கள் மேச ராசிக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி, 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7ஆம் இடம் தான் நம்ம மெயினாக பார்க்குறோம். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி எங்கே உட்காந்துருக்கிறார், அவர் இந்த மாதம் ஏதாவது இல்லை இந்த வருஷம் இந்த பயிற்சியில் ஏதாவது நல்லது கொடுப்பாரா, திருமணத்துக்கு சார்ந்த விஷயங்கள் கொடுப்பாரா அப்படி நம்ம எப்பயுமே மிக துல்லியமாக பார்க்கக்கூடிய இடம் தான் 7ஆம் இடம். மேசராசிக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியும் 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். அப்போ தனஸ்தானத்துக்கும் அதாவது மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 7வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த 7வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார், சாரி அதாவது 4வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். 4ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில் போய் இப்போ சந்திரனோட வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து அடுத்தது வந்து செப்டம்பர் 14 தேதி வரைக்கும், அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 25 நாள். அப்போ இந்த 25 நாள் மேச ராசிக்கு அந்த சுக்கிரன் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் தான் கொடுப்பார். ஏன்னா அவர் உட்காந்துருக்கிற இடம் வந்து உங்கள் ராசிக்கு 4வது இடம். 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். மேக்சிமம் சுகஸ்தானம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடம். உடல் உபாதிகளோடு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தெளிவு கொடுக்கக்கூடிய இடம் தான் 4ஆம் இடம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்மனை, இப்போ நிறையா மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த மண் வாங்குறது, இடம் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இல்லை வீடு சரி பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, காரு வண்டின்னு வாங்குறது, இந்த மாதிரிலாம் பார்த்தா கனவாகவே இருக்கும். எப்போ வாங்கலாம், நம்மளால் வாங்க முடியலையே, இல்லை வாங்கினா புதுப்பிக்கலாமா, இருக்கிற வண்டியை மாற்றிட்டு புதுசாக எதாவது பண்ணலாமா, இல்லை நம்ம ஒன்றுமே நம்ம வந்து எதுவுமே சாதிக்க முடியாமல் இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி அந்த நிறைய பேருக்கு அந்த குழப்பமெல்லாம் இருந்துகிட்ருக்கும். அப்படி பார்த்தா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 4ஆம் இடத்துல கண்டிப்பாக உட்காந்த காலகட்டம் குறிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அது நான் சொல்கிறது இந்த உடைய ஆகஸ்ட் 20லிருந்து செப்டம்பர் 14 வரைக்கும். இந்த டேட்டுக்குள்ளார ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு காசு பணமே இல்லாமல் ஆரம்பித்தா கூட உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக அது நல்லா போயிடும். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல தான் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குறிப்பாக ஒரு பெண் கிரகம். பொதுவாகவே சுக்கிரன்னா ஒரு பெண் சார்ந்த கிரகம். அவர் முக்கியமாக 3 விஷயத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். 3 விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதாவது வந்து பார்த்தா மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா சுக்கிரன்னா மனைவி. இப்போ பொதுவாக நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குரு அடிப்படையாக வச்சு தான் பலன்களை சொல்லுவாங்க.
அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா, அதாவது சுக்கிரன் அடிப்படையை வச்ச பலனுங்க சொல்லுவாங்க. ஆணுக்கு குரு, பெண்ணுக்கு சுக்கிரன். எப்பவுமே அந்த அடிப்படையில் தான் ஜாதகமே பார்ப்பாங்க. அப்படி பார்த்தா இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இப்போ நிச்சயமாக உங்களுடைய அமைப்புக்கு நல்ல கண்டிப்பாக ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே சமயத்தில் இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி பார்த்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம் சொல்கிறது வந்து அதாவது ரோகஸ்தானம். பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல உட்காந்து சுக்கிரர் பகவான் 4ஆம் இடத்துல உட்காந்ததுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ சுக்கிரன் வந்து கடகராசியில் உட்காந்து உங்கள் ராசியை அதிபதி 3ஆம் இடம் தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. அப்படி பார்க்கறதுனால நிச்சயமாக மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுங்களா, இதுக்கு முன்னாடி நம்ம எதை நோக்கி நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்குது, படிச்சிருக்கிறோம், நல்ல வேலை இல்லையே, அதாவது நம்மளால் சாதிக்க முடியல, வாழ முடியல, வளர முடியல, அப்போ நமக்கு என்ன காரணம்? யாராவது ஏதாவது செய்வனை பண்ணியிருப்பாங்களா? இல்லை நம்மளுடைய நேரகாரங்கள் எதோ கெட்டு போயிருக்குமா? இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, அது இருக்குமா, இது இருக்குமா, ஏதாவது ஒரு போட்டு குழப்பிட்டே இருப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டமெல்லாம் மாறும். ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நிச்சயமாக வந்து சுகஸ்தானத்தில் உட்காந்த சுக்கிர பகவான், அது உங்களுக்கு குறிப்பாக தனஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து கரெக்டாக 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானத்தில் உட்காரதுனால, அதாவது இந்த நான் சொல்கிற டேட்டிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக 4 காசு கையில் நிற்கும். அது போக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம் நீங்கள் நினச்சாலோ புதுப்பிக்கலாம்னு நினச்சாலோ இந்த டைமில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. யாருக்காக இருந்தாலுமே ஒரு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அவங்க சாதிக்கிறாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியும். வாய்ப்பே கொடுக்காமலேயே நீங்கள் சாதிக்க மாட்டீங்க அப்படின்றத சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா மேச ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தால் கூட அந்த ஏழரை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வக்கரத்துலேயும் போயிட்டார். இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது இந்த ஏழரை உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ இந்த வேலை செய்யாத காலகட்டத்தில் பார்த்தா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இருக்கிறார், தைரிய குருவாக இருக்கிறார். அப்போ 3ஆம் இடத்துல தைரிய குருவாக இருந்து குரு வந்து சுக்கிரனை 2ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ 2ஆம் இடமா பார்த்தா குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குடும்ப தேவைக்கு உண்டான ஒரு வாழ்வாதாரம் கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்படி பார்த்தா சனி பகவான் வக்கரத்துக்கு போயிருக்கக்கூடிய காலத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது குரு 2ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக ஒரு 4 ரூபாய் கண்டிப்பாக சம்பாதிக்கிற வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாழ்வாதாரம் பெருக்கிக்கிறதுக்கு உண்டான யோகம் உண்டு. பொதுவாகவே அதாவது இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். இது போக இந்த டைமில் வந்து பார்த்தா சூரிய பகவான் வந்து தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரே ஒரு மாதம், இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் சூரியன் வந்து தன் சொந்த வீட்டில் உட்காருவார். மற்ற மாதங்கள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வீட்டில் தான் உட்காருவார். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். அப்படி பார்த்தா உங்களுக்கு ஒரு 4 விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஃபேவரான இருக்குன்னு சொல்லலாம். சனி பகவான் வக்கரத்தில் போயிருக்கும்போது சுக்கிர பெயர்ச்சி பலன் கொடுக்குறாரு. அப்போ ஏழரை சனி, அதாவது ஏழரை சனியில் விரை சனியுடைய உண்டான பவர் கட் ஆயிடுச்சு. அடுத்தது குரு வந்து சுக்கிரனை 2ஆம் இடமா பார்க்குறாரு. அப்படி பார்த்தா உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் சரியாகும். உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தில் உட்கார்றாரு. அப்படி உட்காருடைய காலகட்டத்தில் பார்த்தா இன்னைக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள் அமைக்கிறீங்க. அப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல உட்காரும்போது இந்த சுக்கிரன் வந்து 3வது பாவகம் தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. அதே போல் பார்த்தா இந்த மாதத்தில் சூரியன் வந்து பார்த்தா உங்களுக்கு தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். அது குறிப்பாக பார்த்தா உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்காரக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து மேக்சிமம் அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவத்தை சூரியன் பார்க்குறாரு. அதனால் பார்த்தா தாய் தந்தைகளுக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். இப்போ குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் கொஞ்சம் சரியாகும். இது போக கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்னாலும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறவங்க கூட சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஒரு காரியம் செய்யலாம் ஆரம்பிக்கலாம்னு நினச்சி செய்ய முடியாமல் இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல பிளாட்ஃபாரம். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு தெரிஞ்சு பார்த்தா இந்த சுக்கிர பெயர்ச்சி அருமையாக இருக்க போகுதுன்றதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? எந்த காரணத்தை கொண்டுமே இந்த டேட்டில் நிறைய மேசராசிக்காரங்களுக்கு 3ல் ஒரு விஷயம் வாங்கிறதுக்கு சாதிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபஸ்ட்டு விஷயம் வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு புதுப்பிக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. மண்மனை வீடு கட்டுறதுக்கோ வாங்குறதுக்கோ ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கோ இடம் கரை பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்புண்டு. அது போக உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது நீங்கள் என்னன்றதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.